ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம பார்க்குறது வந்து ஒரு எச்சரிக்கையான ஒரு பதிவு தான். இந்த fengal புயல் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு cyclone ஃபார்ம் ஆகிருக்கு. அதனால எல்லோரும் ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணும். அதுங்கிறதுக்காக தான் நம்ம அந்த பதிவு. நம்ம வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியும், இந்த மரம்லாம் ஆடுறது போகிறது, அதோடைய இந்த கோரதாண்டவங்கிறது ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிச்சு. அதனால் கொஞ்சம் டூ வீலரில் போகிறவங்க, எங்கேயாவது வெளியூர் போகணும் அப்படி இப்படின்னு உள்ளவங்களே கொஞ்சம் கவனமாக செயல்படுறது ரொம்பவே நல்லது. பாருங்கள், எவ்வளோ மழை தண்ணி கொட்டுது அப்படியே மேலே இருந்து ஏதோ ஒரு வாட்டர் ஃபால்ஸ்லலாம் கொட்டுற மாதிரி கொட்டுது. அந்த அளவுக்கு அதோடைய மழை அதிகமாக இருக்குது. அதனால் கொஞ்சம் வெளியில் போகிறவங்க, அந்த மாதிரி உள்ளவங்கெல்லாம், கொஞ்சம் வெளியூர் பயணம் போகிறவங்கெல்லாம் கூட கொஞ்சம் பயணத்தெல்லாம் கொஞ்சம் ஒத்தி வச்சு கொஞ்சம் பாதுகாப்பாக வீட்டில் இருக்கிறது ரொம்பவே நல்லது. அதனால தான் ஸ்கூல் காலேஜ் எல்லாமே பார்த்திங்கன்னா லீவ் விட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 15 மாவட்டங்கிட்ட லீவு தான். அதனால் கவர்மெண்ட்டும் பாதுகாப்புக்காக தான் எல்லாமே செய்கிறாங்க. மீறியும் வெளியில் போகிறது வர்றது இதெல்லாம் வந்து ரொம்பவே தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. நீங்கள் பார்த்தாலே தெரியும், காற்றும் நல்லா அடிக்க ஆரம்பிச்சிச்சு. மரங்கள்லாம் உடஞ்சி மரக்கிளைகள்லாம் ரோட்டில் விழுவும். நம்ம டூ வீலரில் போகும்பொழுது நம்ம மேலே விழவும் நிறையவே வாய்ப்பு இருக்குது. அதனால் பாதுகாப்பாக இருக்கிறது ரொம்பவே நல்லது. எல்லோரும் இந்த பாதுகாப்பை கடைபிடிச்சிக்க வேண்டியது தான். இந்த புயல்னு வரும்பொழுது ரோடுமே பார்த்திங்கன்னா சுத்தமாக சரியில்லாமல் இருக்கும் நிறைய இடங்கள்ல. அதிலெல்லாம் போகும்போது நமக்கு தண்ணி தேங்கி நிற்கும், நமக்கு தெரியாது. அதனால் ரொம்ப கவனமாக செயல்படணும். அதனால் எல்லோருமே பாதுகாப்பாக தான் இருக்கணும். அதை எல்லாருமே யோசனை பண்ணி செஞ்சுக்கணும். பசங்களெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் பாதுகாப்பாக பார்த்துக்கணும். பசங்களுக்கெல்லாம் இப்போ வேறு ஃபீவர் வருது. இந்த மழை சாரல் இதிலெல்லாம் சளி அந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே வர்றதுனால பசங்களையும் ரொம்ப கவனமாக பாதுகாப்பாக எல்லாம் பார்த்துக்கணும். மாடிப்படி இந்த மாதிரிலாம் இருக்கும்பொழுது அதிலெல்லாம் வழுக்கும், பாசிலாம் படிஞ்சு. அதனால் ரொம்பவே கவனமாக செயல்படுறது ரொம்ப நல்லது. பாதுகாப்பாக தான் இருக்கணும். அது மாதிரியே பார்த்திங்கன்னா இந்த கரண்ட் சம்மந்தமான பொருளெல்லாம் வந்து கை வைக்கிறது, ஈர கையோட அந்த மாதிரி உள்ளதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும். பண்ணிவிட்டு கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கணும். வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் கொஞ்சம் இந்த மழை இல்லாத நேரங்களில் கொஞ்சம் வாங்கி வீட்டில் வச்சுக்கிறது போகிறது அந்த மாதிரிலாம் பண்ணிவிட்டு எல்லோரும் நல்லா பாதுகாப்பாக இருக்கணும். அதுக்காக தான் நம்ம மெயினாகவே இந்த வீடியோ எடுத்து நம்ம போடுறோம். ஒரு எச்சரிக்கை பதிவாக இருக்கட்டும், கொஞ்சம் விழிப்புணர்வுலாம் ஏற்படுத்தட்டுங்கிறதுக்காக தான் நம்ம இது கண்டிப்பாக செய்கிறோம். பாதுகாப்பாக இருக்கிறது தான் ரொம்ப முக்கியம். பால் எல்லாமே கிடைக்கிற இடத்துங்களில் வாங்கி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா மழை சீசனில் அதெல்லாம் கொஞ்சம் கிடைக்காது. அதனால் எல்லாருமே ரொம்ப பாதுகாப்பாக இருங்க. கரண்டு சம்மந்தமான பொருளெல்லாம் கை வைக்காதீங்க. எங்கேயாவது வெளியில் எமர்ஜென்சியாக போகணும் வரணும் அப்படின்னு இருந்தால் கூட, சில பேருக்கு ஒரு மெடிக்கல் பிரச்சனை அந்த மாதிரி இருக்கும். அவங்களாம் போனால் கூட ரொம்ப பாதுகாப்பாக வாகனங்களில் போயிட்டு வர்றது ரொம்பவே நல்லது. ஓகே, இது மாதிரி வேறு இன்னொரு அப்பப்போ உள்ள எச்சரிக்கை வீடியோலாம் நம்ம அப்டேட் பண்ணுறோம்.